Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உள்ள டிவி வந்து பார்த்திங்கன்னா பிளர்ரான மாதிரி ஆகிட்டு, இது என்ன காரணத்தினால ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, உள்ளே உள்ள செட்டிங்ஸில் உள்ள சேஞ்சஸ்னால இந்த மாதிரி ஆகிட்டு, நம்ம பாப்பா வந்து ரிமோட்டில் சேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி ஆப்ஷன் கொண்டு வந்துட்டா. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க பேனல் கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம். ரொம்ப ஈஸியாக இதோட சீக்ரெட் செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு இந்த ப்ராப்ளமை சரி செய்ய முடியும். அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து அசம்பிள் டிவி. நம்ம ஆன்லைனில் ஆர்டர் போடக்கூடிய எல்லா டிவிக்குமே இந்த சீக்ரெட் கோட் ஆப்ஷனில் போய் இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ண முடியும். இப்போ நம்ம சீக்ரெட் கோடு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ரிமோட்டில் வந்து சோர்ஸு 208 அமுக்கணும். இந்த இருக்குது சோர்ஸ் பட்டன், சோர்ஸு 208 இதை அமுக்கணும்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். உங்களுக்கு தெரியும் அந்த பிளர்ராக இருக்குது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதில் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டேரெக்டாக இதில் ஒவ்வொரு இதுக்குமே ஒவ்வொரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம இந்த மாடலுக்கு வந்து இந்த கம்ப்ளைண்ட் இருக்கிறதுக்கு வந்து பேனல் போகணும். பேனலில் போயிட்டு LVDS type அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, இதோட இது வந்து 10 பிட்டில் இருக்குது. இது வந்து சேஞ்ச் ஆகிருக்கிறதுனால தான் இந்த மாதிரி Blur image நம்மளுக்கு காமிக்கி. இதை வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா 8 பிட்டுக்கு மாற்றணும். 8 பிட்டில் TI on அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனில் வச்சுட்டு நம்ம எக்ஸிட் ரிமோட்டில் எக்ஸிட் பட்டன் அமைக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆயிரும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பழைய இதில் என்ன மாதிரி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப சிம்பிள் தான். ஜஸ்ட்டு சோர்ஸ் 208 பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதோட சீக்ரெட் கோடு ஓப்பன் ஆகி, அதாவது இன்ஜினியர் ஆப்ஷன்ஸ் அப்படிம்பாங்க, அப்படி இல்லைனா டெவலப்பர் ஆப்ஷன் அப்படிம்பாங்க. டிவியோட டெவலப்பர் ஆப்ஷன் இது மேக்ஸிமம் யூசர்ஸ் யாருக்கும் தெரியாது. இந்த சீக்ரெட் கோடு வந்து ஒவ்வொரு டிவியை பொறுத்து மாறும். நம்ம ஆன்லைன் ஆர்டருக்கு ஃபுல்லாகவே சோர்ஸ் 208 இருக்கும், அப்படி இல்லைனா சோர்ஸ் 2580 இருக்கும், அப்படி இல்லைனா மெனு 2580 இருக்கும், அதுவும் இல்லைனா சோர்ஸ் 1147 இருக்கும். இந்த மாதிரி ஆப்ஷன் தான் இருக்கும். இந்த மாதிரி ஆப்ஷனில் ஏதாட்டும் ஒன்று ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டெவலப்பர் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதே இது சாம்சங்கு, எல்ஜி, பேனசோனிக் மற்ற டிவிக்கெலாம் இந்த ஆப்ஷன்ஸ் வேறு மாதிரி இருக்கும். அதுவுமே எப்படி அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.